எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான டாபிக் பற்றி உங்கள்கிட்ட பேச போகிறேன். என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் திருநெல்வேலி காரையார் சொரிமுத்தையனார் கோயிலில் வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னென்னா, ஒரு ஃபேமிலி வந்து அங்கே சொரிமுத்தையனார் கோயிலுக்கு வந்து குளிக்க போயிருக்காங்க. போன இடத்துல ஒரு பொண்ணு தெரியாமல் தண்ணிக்குள்ளே தவறி விழுந்துட்டாங்க. குளிக்க போன இடத்துல அந்த பொண்ணுக்கு நீச்சல் சரியாக தெரியாது. அந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்கு இன்னொரு பொண்ணு தண்ணிக்குள்ளே இறங்கியிருக்கு. அந்த ரெண்டு அந்த பொண்ணு இந்த பொண்ணை பிடிச்சி முக்கி வச்சுட்டாங்க. இந்த ரெண்டு பேர்த்தையும் காப்பாற்றுறதுக்கு ஒரு பெரியவர் தண்ணிக்குள்ளே இறங்கியிருக்காரு. அவரையும் சேர்த்து முக்கி வச்சு மூணு பேரும் தண்ணிக்குள்ளே முங்கி இறந்துட்டாங்க. இதில் வருத்தப்படக்கூடிய விஷயம் ஒன்று இருக்குது. ஒருத்தரை காப்பாற்ற போய் அவரும் உயிரை விட்டது வந்து ரொம்ப வருத்தமான செயல் தான். இதில் இவங்க பண்ணின தப்பு என்னென்னா, ஃபஸ்ட்டு அவங்க வந்து காப்பாற்ற போனவனை வந்து த நீந்தி போகிறது பெரிய தப்பு. ஏன் இப்படி சொல்கிறோம்னா, ஒரு நீச்சல் தெரியாமல் ஒருத்தர் வந்து தண்ணிக்குள்ளே இருக்காருன்னா, அவருக்கு அவனோட முழு நோக்கமும் எப்படியாவது நம்ம பிழைச்சிடணுங்கிறது தான் இருக்கும். நம்ம போய் அவனை காப்பாற்ற போய் நீந்தி போய் அவங்ககிட்ட கையை கொடுத்தா அவங்க கண்டிப்பாக நம்மளை முக்கி வச்சுருவான். அது யாராக இருந்தாலும் சரி. நம்ம எவ்வளோ தான் பெரிய பலசாலியாக இருந்தாலும் தண்ணிக்குள்ளே வந்து ஒருத்தர் நீச்சல் தெரியாமல் இருக்கிறவனை வந்து அவ்வளோ ஈஸியாக நம்மளால் காப்பாற்ற முடியாது. அப்புறம் எப்படி அவனை காப்பாற்றலாம்னு அதுக்கு ஒரு சின்ன ஐடியா இருக்குது. இப்போ அந்த மூணு பேர் இறந்த இடத்துல சுற்றி ஏகப்பட்ட ஆட்கள் இருந்திருக்காங்க. கோயிலுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. என்ன பண்ணியிருக்கலாம்னா, அங்கே எப்படியும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்காண்டி பெண்கள் வந்து சேலை கண்டிப்பாக கொண்டு வந்திருப்பாங்க. அவங்க அந்த பொண்ணு இறந்து போன பொண்ணோட அம்மா அப்பாவும் அங்கே தான் இருந்துருக்காங்க. அவங்க மாற்று உடை எப்படியும் ஒரு சேலை கண்டிப்பாக வச்சுருந்துருப்பாங்க. இவங்க என்ன பண்ணியிருக்கலாம், அந்த சேலையை ஒரு முனையை இடுப்பில் கட்டிட்டு இன்னொரு முனையை கரையில் உள்ளவங்ககிட்ட கொடுத்துட்டு உள்ளே போயிருக்கலாம். தண்ணியில் தண்ணிக்குள்ளே போய் காப்பாற்றலாம். இந்த மெத்தடு வந்து ஒரு கரெக்டான மெத்தடு. ஏன்னா நீங்கள் ஒரு சேலையை இடுப்பில் கட்டிட்டு இன்னொரு முனையை கரையில் கொடுத்துட்டு நீங்கள் நீந்தி போய் அவங்கள காப்பாற்ற போகும்போது அவங்க உங்களை பிடிச்சிக்கிட்டாலுமே கரையில் இருக்கவங்க இழுத்து உங்களை வந்து காப்பாற்றிடலாம். இது ஒரு நல்ல மெத்தடு. அதை விட்டா நீங்கள் கரையில் இருந்துக்கிட்டே எனக்கு நீச்சல் தெரியாதுன்னா நீங்கள் கரையில் இருந்துகிட்டே சேலையை தூக்கி ஒரு முனையை ஒரு முனையில் நல்லா முடிச்சு போட்டு அந்த மு முடிச்ச அவங்க கையில் தூக்கி போட்டுட்டு அதை பிடிக்க சொல்லி கரை கரைக்கு இழுக்கலாம். இது ஒரு மெத்தடு. அப்படி இல்லையா, அவங்க வந்து தண்ணியோட இழுப்பு திசையை பார்க்க போயிட்டுருக்காங்கன்னா அது நம்ம ஈஸியாக காப்பாற்றிடலாம். இப்போ ஒரு ஆற்றுல ஒரு பொண்ணு விழுந்திருக்காங்க, தண்ணி இழுத்துட்டு போகுதுன்னா அவங்கள காப்பாற்றுறது கொஞ்சம் ஈஸி. நீந்திகிட்டே போய் நீங்கள் அவங்கள பிடிச்சிட்டு பெடதி முடியை பிடிக்கணும். எக்காரணத்தை கொண்டு அவங்க கைகளை வந்து நீங்கள் அமுட்டக்கூடாது, அதில் கவனமாக இருக்கணும். கையில் அமுட்டிங்கன்னா உங்களுக்கு சாவு கன்ஃபார்ம். கையில் அமுட்டக்கூடாது. அவங்க பெடதி முடியை பிடிச்சி தண்ணி போகிற போக்கிலேயே போய் கரையில் ஏறிடணும். கிணறு, ஆறு, குளம் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் குளிக்க போனால் ஒரு சேலையை கொண்டு போகிறது பெண்களுக்கு வந்து நல்லது. எப்படியும் உங்கள் ஃபேமிலியில் எல்லாத்துக்கும் நீச்சல் தெரியாமல், ஒரு சிலருக்கு நீச்சல் தெரியாமல் இருக்கும். நீச்சல் தெரியாதவங்க குளிக்க போனீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி தனியாக போய் யாரையும் காப்பாற்றணும்னு நினைக்காதீங்க. ஒரு டாக்டர் வந்து பேஷண்ட்டுக்கிட்ட கருணை காட்டாருன்னா பேஷண்ட்டுக்கு வந்து நோய் குணமாகாது. அதே மாதிரி தான் தண்ணிக்குள்ளே விழுந்த ஒருத்தருக்கு நீங்கள் கருணை காட்டினீங்கன்னா நீங்கள் உயிரோடு இருக்க மாட்டீங்க. அதுக்காக அவங்கள அப்படி விடணும்னு சொல்லலை. அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு டைம் இருக்கும். அந்த அஞ்சு நிமிஷத்தில் புத்தியோட, அதாவது புத்திசாலித்தனமாக யோசித்து காப்பாற்றலாம். சேலை தான் வச்சு காப்பாற்றணும்னு கிடையாது. இப்போது அங்கே ஆண்களுக்குன்னா வேஷ்டி, யாராவது வேஷ்டி கட்டியிருந்தாங்கன்னா அந்த வேஷ்டியை வாங்கி கட்டிக்கலாம். வேஷ்டியெல்லாம் பத்து அடி நீளம் வரைக்கும் இருக்கும். அப்படியும் இல்லை அங்கே வேறு என்ன துண்டு, துண்டு ஒரு பத்து துண்டு கட்டினீங்கன்னா ஒரு துண்டு ஒரு ஒன்றரை அடி நீளம் வரைக்கும் கிடைக்கும். பத்து துண்டு கட்டினீங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் உங்களால் ஒரு பத்து துண்டை கட்ட முடியாது, அழகாக கட்டலாம். வேறு பத்து துண்டு, அது இல்லைன்னா துப்பட்டா. துப்பட்டா நல்ல இது. துப்பட்டா வந்து ஆறு அடி நீளம் வரைக்கும் இருக்கும். ஒரு பத்து துப்பட்டா கிடச்சாலே போதுமே, அறுபது அடி நீளம் வரைக்கும் டக் டக்குன்னு எல்லோரும் சேர்ந்து க அதை துப்பட்டாவை கட்டிட்டு ஒரு முனையை நீங்கள் இடுப்பில் கட்டிட்டு இன்னொரு முனையை கரையில் உள்ளவங்கள்ட்ட கொடுத்துட்டு உள்ளே போய் நீச்சல் தெரியாதவங்கள காப்பாற்றலாம். இப்போ நீங்கள் தீயணைப்பு துறைக்கு காவல் பண்ணாலும் கா கால் பண்ணாலும் அவங்க வந்தவுடனே முதல்ல என்ன செய்வாங்கன்னா, ஒன்று மிதப்பு எடுப்பாங்க. அப்படி இல்லையா அவங்க ஒரு கயிறை இடுப்பில் கட்டிட்டு தான் போவாங்க. மிதப்பு எந்த தீயணைப்புத்துறை வீரருமே தனியாக போய் அவங்கள காப்பாற்ற மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அந்த தண்ணிக்குள்ளே இருக்கவங்க வந்து எப்படியும் நம்மளை முக்கி வச்சுருவான். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தீயணைப்புத்துறை தண்ணிக்குள்ளே முங்கினதுக்கப்புறம் தான் வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தகவல் தெரிவித்து அவங்க வண்டி ஸ்டார்ட் பண்ணி இதெல்லாம் வர்றதுக்கு நேரம் ஆயிரும். அது நீங்கள் தண்ணிக்குள்ளே வந்து ஒருத்தன் அவனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் தான் தாக்கு பிடிக்க முடியும் நீச்சல் தெரியாதவனால். அதுக்கப்புறம் அவன் தண்ணியை குடித்து முங்கிடுவான். தண்ணியை குடித்து முங்கிட்டான்னா நம்ம அப்படியே விடக்கூடாது. நம்ம தண்ணியை குடித்து முங்கிட்டான்னா நீங்கள் வந்து சேலை இடுப்பில் கட்டணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் த துணிஞ்சு தாராளமாக உள்ளே போகலாம். அவன் முங்கிட்டான்னா, அவன் சுயநினைவை இழந்துட்டான் அப்படின்னா நம்ம நீந்தி உள்ளே போய் அவன் முடியை பிடிக்கணும். அவன் ஃபஸ்ட்டு முடியை தொட்டு பார்க்கணும். அவனுக்கு அவன் திடீர்னு சிலவங்க என்ன செய்வாங்க, போய் பிடிக்காம டக்குன்னு எந்திரிச்சிருவான். அதனால் ஃபஸ்ட்டு தொட்டு பார்க்கணும். அவன் எந்திரிக்கல, அசைவு இல்லைன்னா அவனை பிடிச்சி கரைக்கு கொண்டு வரலாம். சிலவங்க வந்து நீந்தி முடிச்சக்கப்புறம் த தண்ணியை குடித்து முங்கிடுவாங்க.
நம்ம முங்கு நீச்சலில் போய் அவங்கள காப்பாற்றுறது கொஞ்சம் பயமான விஷயந்தான். ஆனாலும் ட்ரை பண்ணால் அவங்கள வந்து கரைக்கு கொண்டு வந்துடலாம். அடுத்த பத்து நிமிஷத்தில் கரைக்கு கொண்டு வந்துட்டிங்கன்னா அவங்கள ஈஸியாக காப்பாற்றிடலாம். அந்த வா வாயை வச்சு உறிஞ்சி தண்ணி எடுப்பாங்கள்ல, அந்த மெத்தடை யூஸ் பண்ணி அவங்கள காப்பாற்றிடலாம். அவ்வளோதான்.